ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புத்து சக்கரத்தின் 5ஆம் இடம், பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ராசிநாதன் சூரியன் ராசியில் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசிக்கு வேண்டிய கிரகம் ராஜயோகாதிபதி செவ்வாய் 26ஆம் தேதி ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருது, சால சிறந்தது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த 2 நாட்கள் சிம்ம ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. சரிங்க நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் சிம்ம ராசிக்கு 3 நட்சத்திரம், மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே வருகிற நாட்கள் எப்படி இருக்கும், யோக நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 20லிருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் குருபலம் உள்ள நாட்கள் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன அதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு முக்கியமான பதிவு. இந்த வீடியோ பதிவின்படி நீங்கள் நடந்துக்கிட்டாலே உங்களுக்கு யோகம் இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும், நல்லபடியாக இருக்கும். யோகமான நாட்கள் 3 நட்சத்திரத்துக்கு என்னென்னு சொல்ல போகிறேன். குரு பலம் உள்ள நாட்கள். குரு பலம் வந்து ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வருது. குரு தனகாரகன், புத்திரகாரகன், அது மிக ஆன்மீக கிரகம். ஒரு மனிதனுக்கு சகல விதமான நன்மைகள் எல்லாத்தையும் கொடுக்குறவர் குரு பகவான் தான். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்றதுக்கு அனைத்து தகுதிகளும் அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுக்குறவர் குரு பகவான் தான். அதனால தான் குருவுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த குரு பகவான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு. அதன்படி பார்த்தோம்னா சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு என்ன என்னைக்கு அவர் வந்து பலன்களை கொடுக்குறாரு. அந்த பலன்கள் கொடுக்குற நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படும். அந்த யோகம் எப்படி சார் அமையும் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நடக்கும், இல்லைன்னா உத்தியோகத்தில் திருப்தியாக இருக்கும், தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் இருக்கும், பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதே இல்லையோ, சில பேருக்கு பணம் கிடைக்கலாம், சில பேருக்கு வந்து வேறு மாதிரி பொருள் கிடைக்கலாம், இடம், மனை, அதுபோக உறவு முறை, பழக்க வழக்கம், இதில் ஒரு மேம்பாடான நிலை அமையலாம். சிலருக்கு உத்தியோகம் கிடைக்கலாம், உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாம், உத்தியோகத்தில் கன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். ஏதோ ஒரு நல்ல காரியம், நல்ல செய்தி உங்களுக்கு காது கட்டலாம், மனதுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கலாம். அதன்படி உங்களுக்கு எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமையும். இப்படி தான் யோக நாட்களை பார்க்கணும். எல்லாருமே பணத்தை பணம் பணம் அப்படிங்கிறாங்க. பணம் வந்து கிடைக்குங்க. பணம் வந்து மாதத்துக்கு ஒரு நாள் தான் சம்பளம் போடுறாங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க, மாத சம்பளத்தை வேலை பார்க்குறவங்க, தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாதம் ஒரு நாள் தான் சம்பளம் கிடைக்கும். மற்ற நாள் சில உதிரி வருமானம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் சில கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து அன்றைக்கி யோகமான நாட்கள் இருந்துச்சுன்னா அது நல்ல முறையில், நேர்மையான முறையில் நமக்கு கிடைக்கும். இதை தான் யோகம்னு சொல்கிறோம். ஆனால் வர வேண்டிய பணம் வந்து நமக்கு ஏதோ ஒரு நாள் வந்துடுது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அன்னன்னைக்கு வரும், தொழில் பண்ணுறவங்களுக்கும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, பல்காக கிடைக்கும். ஸோ நம்மளோட அமைப்பு, நம்ம ஜாதகத்தின் அமைப்பின்படி நமக்கு வந்து பண வரத்து கிடைக்கும். சரியா? அதனால யோகங்கிறது வந்து பணம் தான் வர்றது தான் யோகம்னு சொல்ல முடியாது. அது மாதிரி அதிர்ஷ்டமும் அப்படித்தான். பணம் கையில் வந்து சேர்றது தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. வேறு எந்த வகையில்னாச்சும் அதிர்ஷ்டம் வந்து நம்மளை நாடி வரலாம், நம்மளை சந்தோஷப்படுத்தலாம். சரி, இப்போ வந்து மக நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மக நட்சத்திரத்துக்கு வந்து மகம் இந்த வருஷப்படி சொல்கிறேன்.
நேயர்களே, மக நட்சத்திரத்துக்கு யோகமான குருபலம் உள்ள நாட்களை சொல்கிறேன். அதுபோல் மற்ற நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மற்ற நாட்களும் உங்களுக்கு நல்ல நாட்களாகவே மாறும். இப்போ வந்து மக நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் August 20, August 21, August 22, August 25, August 30, August 31. இந்த நாட்கள்லாம் மக நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. இன்றைக்கு வந்து குருபலம் இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபமான அதிர்ஷ்டமான முன்னேற்றமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி, மற்ற நாட்கள் எப்படி சார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஆகஸ்ட் 23ஆம் தேதி கவனமாக இருங்க. உடலில் சோர்வு இருக்கலாம், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கலாம், செஞ்ச காரியத்தில் சில இடையூறுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், பெண்கள் விஷயத்தில் சில இடர்பாடுகள் இருக்கலாம். அதனால் காலையில் பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கும்பிட்டு போங்க. வீட்டில் விநாயகர் படம் இருந்தாலும் விநாயகர் கும்பிடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி, 24ஆம் தேதி வீண் சிரமம் இருக்கும், தலை சுத்து மயக்கம் இருக்கும், சில சஞ்சலம் இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் தெரியாத காரியத்தை செஞ்சுட்டு அதனால் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால காலையில் ஆஞ்சநேயர் நாமத்தை சொல்லிட்டு போங்க. அடுத்து வந்து 26ஆம் தேதி, 26ஆம் தேதியும் சில பிரச்சனை இருக்கும், பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. உடம்பு இருந்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். இருந்த போதிலும் பணம் சம்பாதிக்கணும்னு உத்தியோகம் பண்ணணும்னு உத்தியோகத்தில் நல்ல ஒரு வேகமாக இருப்பீங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரும், வயிற்றுப்போக்கு, தலைவலி, தலை சுத்தல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 27ஆம் தேதி, 27ஆம் தேதி மத்தியம பலன் கிடைக்கும், யோகம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இருந்தாலும் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, மேலதிகாரிகிட்ட நல்லபடி நடந்துக்கோங்க. அதிகாரிகள் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் லாபமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. பண விஷயத்தில் பணம் தாராளமாக இருக்கும், பண பிரச்சனை எதுவுமே இல்லை. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. அடுத்து வந்து 29ஆம் தேதி, 29ஆம் தேதியும் சில கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரியா? வீண் செலவு இருக்கும், சாப்பாடு விஷயத்தில் அக்கறையாக இருக்கணும். அதுபோக மனஸ்தாபமாகும், அலைச்சல் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்காது, காரிய அனுகூலம் இருக்காது, ஒரு டென்ஷனாக தான் இருப்பீங்க. காலையில் தேவி கருமாரியம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, ராசியில் தான் இருக்கிறாரு. 23ஆம் தேதி வரைக்கும் ராசியில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. 2ஆம் இடத்துல நீசமாகி குரு பார்வைக்கு வராரு. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன் சிம்ம ராசிக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 4 11 கூடியவன், சுகஸ்தானாபதி லாபஸ்தானாபதி. அவருடைய நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். அந்த பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். அது வந்து புது மற்ற பலன்களை கொடுக்கும். சரியா? மற்ற அன்றாட வாழ்க்கையில் நமக்கு உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சொல்லும். அது சம்மந்தப்பட்ட காரகத்துவம் ஆதிபத்திய விசிஷ்ட அந்த பலன்களை சொல்லும். இருந்த போதிலும் அன்றாடம் நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பார்த்துக்கலாம். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு பொழுதாகவே உங்களுக்கு போகும். பூர நட்சத்திரத்திற்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆகஸ்ட் 21. யோகமான நாட்கள்னால் என்ன? பணப்பழக்கம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், உறவு முறை, குடும்பம், உத்தியோகம், தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும். August 21, August 22, August 23, August 26, August 30, August 31 இந்த நாட்கள்லாம் பூர நட்சத்திரத்திற்கு வந்து யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. மறுபடியும் சொல்கிறேன், ஆகஸ்ட் 21, 22, 23, 26, 30, 31. ஓகே நேயர்களே, மற்ற நாட்கள் எப்படி இருக்கும், அதுக்குண்டான வழிபாடு என்னென்னு அதையும் சொல்கிறேன், கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி, 20ஆம் தேதி இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு இரவு தான் கிடைக்கும். அதனால் 20ஆம் தேதியை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இருந்த போதிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அம்மனை வழிபட்டு கும்பிடுங்க. தேவி கருமாரி அம்மனை வழிபட்டுட்டு நீங்கள் நித்திரைக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு பொழுதாகவே பார்க்கப்படும். அடுத்து வந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி கொஞ்சம் மனச்சோர்வு இருக்க தான் செய்யும். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், மனதில் ஒரு கணக்கம் இருக்கும், பெண்கள் விஷயத்தில் சில பிடிவாதம் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரியா? கோயிலுக்கு போங்க, சாமிக்கு புராண கதைகளை படிங்க, புராண பாடலை கேளுங்க. காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி, 25ஆம் தேதியும் சில பிரச்சனை இருக்கும். உழைப்பவருக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்களுக்கு மன அலைச்சலாக இருக்கும். காரிய தடங்கள் இருக்கும். மனதில் எதிர்பாராத விரோத குரோதம் இருக்கும். பழிவாங்கும் எண்ணம் அதிகம் இருக்கும். அதனால் 25ஆம் தேதி காலையில் ஐயனாரை கும்பிட்டு போங்க. ஐயனார் அல்லது 18ஆம் படி கருப்பசாமியை மனதில் நினச்சிக்கிட்டு அவர் துதிச்சிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து 27ஆம் தேதி, 27ஆம் தேதி மனசில் ஒரு பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், அவசர போக்கு இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அவசரமாக செய்யணும்னு நினைப்பீங்க, அதனால் பதட்டம் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு உத்வேகம் இருக்கும். இருந்த போதிலும் அதில் வந்து பணம் முட தான் இருக்கும். நிதானத்தை கடைப்பிடிக்கணும். 27ஆம் தேதி நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க. அடுத்து வந்து 28ஆம் தேதி, 28ஆம் தேதி மத்தியம பலன் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்ல ஆளுமை அதிகாரமாக இருப்பீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி உறவு முறை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். 28ஆம் தேதி காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பை தரும். அடுத்து 29ஆம் தேதி, 29ஆம் தேதி நல்லா இருக்காது. மனதில் ஒன்று வெளியில் ஒன்று நடக்கும். மனதுக்குள்ளே தேவையில்லாத எண்ணங்கள் இருக்கும், விரோத குரோதம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? மனதில் திருட்டு பயம் இருக்கும், பொருள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் மனஸ்தாபம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், கெட்டவர்களுடைய சகவாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால 29ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காலையில் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு போங்க. துர்க்கை அம்மன் இல்லாதவர்கள் வீட்டில் தேவி கருமாரியம்மனை வழிபடலாம். தர்மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், இப்படி எத்தனையோ அம்மன் இருக்காங்க. அந்த அம்மன் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போகலாம், இல்லை வீட்டில் இருக்க அம்மனை வழிபட்டு போகலாம். அம்மன் வேறு, அம்பிகை வேறு. அம்பிகைங்கிறது மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, அபிராமி, இந்த இவங்கெல்லாம் அம்பிகைகள். அம்பாள் சிவன் கூட இருக்கிற கோயில் இருக்கிறவங்கெல்லாம் அம்பாள். அம்மன்கிறது வேறு, துர்க்கை அம்மன் வேறு, காளியம்மன் வேறு, தேவி கருமாரியம்மன் வேறு, சமயபுரத்து மாரியம்மன் வேறு. இவங்கெல்லாம் அம்மன் அம்சங்களாக இருந்தாலுமே இவங்கெல்லாம் வந்து காவல் தெய்வங்கள், கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வங்கள். இந்த ஆக்ரோஷமான தெய்வங்களை வணங்குறது தான் ரொம்ப முக்கியம், சரியா? ஓகே. அடுத்து வந்து மற்ற நாளில் நல்லா இருக்குது. 30, 31லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, பூர நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்களையும் சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களில் எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை வணங்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தயார் பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். அடுத்து வந்து உத்திரம் 1ஆம் பாதம், சூரிய நட்சத்திரம். சூரியன் சிறப்பாக இருக்கிறாருங்க. நட்சத்திரநாதன் வந்து ராசியிலேயே சுக்கிர புதனோடு இருக்கிறதுனால சிறப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் தகப்பன் மகன் உறவுல கவனமாக இருங்க. நீங்கள் வந்து அப்பாவாக இருந்தீங்கன்னா மகன்கிட்ட அனுசரித்து போங்க இந்த ஆவணி மாதம் முழுக்க. இல்லைன்னா நீங்கள் மகனாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பா கிட்ட அனுசரித்து போங்க. அப்பா அப்பா வழி ஒரு முறையில் அனுசரித்து போங்க. மற்றபடி உத்தியோகம் பார்க்குறவங்க, அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரைக்கும் ஒரு 7 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ரைட்டு. இப்போ வந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் என்ன சார் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது கவனம்ங்கிறது வேறு, யோகங்கிறது வேறு. நமக்கு வந்து ஒரு நாளில் பணம் பொருள் கிடைக்கும், ஆனால் அன்றைக்கி சில பிரச்சனையே வந்துடும். ஸோ இது இப்படி தான் நடக்குன்னு யாராலும் சொல்லவே முடியாது. இருந்த போதிலும் நமக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தயார்படுத்திக்கோங்க. உத்திரம் நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் சிம்ம ராசியில் அப்படி பார்த்தோம்னா 22ஆம் தேதி ஆகஸ்ட் 22, 23, 24, 27, 31 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கிறது. குரு பலம் உள்ள நாட்கள். அதாவது உங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து பணம் கிடைக்கலாம், இல்லைன்னா சகல வசதி கிடைக்கலாம், சொந்த பந்தத்தில் ஒரு இன்பம் கிடைக்கலாம், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கலாம், அரசியல் கட்சியில் உங்களுக்கு ஒரு சகாவம் கிடைக்கலாம், பார்க்குற தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கலாம், பணம் ஆயிரக்கணக்கோ லட்சக்கணக்கோ கோடிக்கணக்கில் கிடைக்கலாம். நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து. ஆல்ரெடி நீங்கள் ஒரு பெரிய மல்டி மில்லியனர், பெரிய மால் வச்சுருக்கிறீங்க, சினிமா ப்ரொடியூசர் அப்படின்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும். சாதாரண லெவலில் இருக்கிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஏதோ எதோ வருமானம் கிடைக்கும், இல்லைன்னா அன்றைக்கி ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அப்படி தான் பலன்களை எடுத்துக்கணும். விரலுக்கேற்ற வீக்கம் தான். நமக்கு ஆல்ரெடி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரியா? இந்த லாட்டரி சீட்டு எடுக்கிறவங்க, இந்த போட்டி பந்தயத்தில் கலந்துக்கிறவங்களுக்குலாம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது வந்து ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்து இந்த நாளும் அது சேர்ந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்டவர்கள் நிறைய அணுகிருக்கிறாங்க. அந்த வீடியோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நான் போடுறேன் இதில். சரியா? நம்ம யூடியூப்பில் நம்ம சொன்ன டேட்டுக்கு அவங்க பயனடைந்தவர்கள், பயனாளிகள் அனுப்பி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போடுறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து மற்ற நாள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 20ஆம் தேதி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 20ஆம் தேதி இன்று தான் இந்த வீடியோ கிடைக்க நைட் ஆயிரும். இருந்த போதிலும் இரவில் சிவபெருமானை கும்பிட்டு படுத்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து 21ஆம் தேதி கவனமாக இருங்க. கொஞ்சம் மன அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும், கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயத்திலும் கவனமாக இருங்க. அதுபோக வந்து பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. வீண் மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் மற்றவங்களுடைய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவி கருமாரியம்மனை நமஸ்காரம் பண்ணுங்க. அடுத்து 5ஆம் தேதி 25 வந்து கொஞ்சம் பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. வீண் செலவு இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், மனதில் கலக்கம் இருக்கும், பெண்கள் விஷயத்தில் விவாதம் வரும். ஆண்கள்லாம் பெண்கள், பெண்கள்லாம் ஆண்கள் அப்படி எடுத்துக்கணும். அது மாதிரி எதனாச்சும் பொருட்களை தொலைச்சிட்டு தேடுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஞாபகம் மறதி இருக்கும், கவனமாக இருக்கணும். விநாயகர் பெருமானை கும்பிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 26ஆம் தேதி தேவையில்லாத பிரச்சனை இருக்கும், தேவையில்லாத ஆளுகிட்ட பழகுற மாதிரி இருக்கும், தேவையில்லாத விஷயத்தை கேட்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயத்தில் நம்ம தலையிட்டு அதில் பிரச்சனை ஆகும், உடம்புல டென்ஷன் பதட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். 26ஆம் தேதி கவனமாக இருக்கணும். உத்தியோகம் பண்ணுறவங்களும் சரி கவனமாக இருக்கணும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் அன்றைக்கி காலையில் 18ஆம் படி கருப்புசாமியை கும்பிட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும். அவர் நாமத்தை துதிங்க. அடுத்து 28 ஆகஸ்ட் 28ம் டென்ஷனாக தான் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு வேகமாக இருப்பீங்க, நல்ல ஒரு காரியம் பண்ணுன்னு நினைப்பீங்க, ஆனால் அதில் பிரச்சனை இருக்கும், வீண் மனஸ்தாபம் வரும், உடல் உஷ்ணமடையும், காய்ச்சல், தலைவலி, மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால காலையில் கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டு போனீங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 29ஆம் தேதி நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் உடல் உஷ்ணமாக இருக்கும், உடல் உஷ்ணமான சாப்பாடை சாப்பிடாதீங்க. பணபலம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், பெரியவர்களோட ஆதரவு இருக்கும். இருந்த போதிலும் சில வேலை பார்க்குற இடத்துல சில சண்டை சச்சரவுகள் வரும், மேல் அதிகாரிகள்கிட்ட விரோத போக்கு இருக்கும். அதனால உத்தியோகம் பண்ணுற இடத்துல கவனமாக இருங்க. அடுத்து 30ஆம் தேதி ஆகஸ்ட் 30ஆம் தேதி உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து கொஞ்சம் பதட்டமான நாளாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் அலைச்சல் இருக்கும், சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். மனதுக்குள்ள ஒரு விரோதம் குரோதம் இருக்கும். மனதை வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. யார் விஷயத்தையும் தலையிட வேண்டாம், தேவையில்லாத வேலையும் பார்க்க வேண்டாம். சரியா? நம்ம வந்து நல்லபடி நேர்மையாக நல்ல எண்ணத்தோடு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அன்றைக்கி காலையில் தேவி கருமாரியம்மனை கும்பிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, 3 நட்சத்திரத்துக்குமே சொல்லியிருக்கிறேன். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் 3 நட்சத்திரத்துக்குமே வந்து ஆகஸ்ட் 20லிருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் யோகமான நாட்கள், அதிர்ஷ்டமான நாட்களை சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்கள் எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன். இதைப்படி செய்யுங்க, நல்லாயிருக்கும். இது போக மற்ற ராசி பலன்கள், பொது பலன்கள்லாம் சொல்லுவேன். அது வந்து உங்கள் வாழ்க்கையை சுற்றி சில சாதக பாதங்களை உங்களுக்கு சொல்லும். எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. சரியா? பலன்கள் வந்து இதுதான் பலன்கள் சொல்ல முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் சந்திரன் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறும். நட்சத்திர பலன்கள் வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் இப்போ பலன் சொல்லியிருக்கிறேன். ஜென்ம நட்சத்திரத்தைப்படி பலன் சொல்லியிருக்கிறேன். நியூமராலஜிலாம் கிடையாது. சரியா? இது நட்சத்திரத்துப்படி உங்களுக்கு அன்றைக்கி சில நன்மைகள் நடக்கும். மற்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் கொடுக்குற வீடியோவும் பாருங்கள். எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேக்ஸிமம் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். அதுபோக ஜனநாஜா செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னு வாட்ஸ்அப்பில் சொல்லுவோம். நீங்கள் வாய்ஸ் மெசேஜாகவோ கொடுக்கலாம், டெக்ஸ்ட் மெசேஜாகவோ கொடுக்கலாம். இதே நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அணுகலாம். ஓகே நேயர்களே, எல்லாமல் இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நேயர்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.